அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி பீக்கங்காய் முருங்கைக்கீரை வைத்து பருப்பு கடையல் எப்படி செய்வதுங்கிறத நான் செய்து காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீக்கங்காய் பிஞ்சு பீக்கங்காய் ஒன்று தோல் சீவி கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். முருங்கைக்கீரை உருவி கழுவி க எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் மண் சட்டியை வைத்து இரண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு, இரண்டு பட்டை மிளகாய். கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் பத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் அரை பதத்துக்கு வதங்கியதும் பீக்கங்காயை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு. இப்போ பீக்கங்காவை நான் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் போட்டு கிளறி விட்டு தண்ணி சேர்க்க வேண்டாம். பீக்கங்காயில் தண்ணி விடும், அதனால் தண்ணி சேர்க்காம கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். பீக்கங்காய் வெந்ததும் கீரையை சேர்த்துக்கலாம். மூடியை திறந்து பார்க்கலாம். பீக்கங்காய் எல்லாம் வெந்திருக்குது. கொஞ்சம் மசிகிற மாதிரி கிண்டியை விட்டுக்கலாம். கீரையை நான் சேர்த்துக்கிறேன்.
கீரை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. கீரை ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வேந்த வெந்ததும் பருப்பு சேர்த்துக்கலாம். கீரை வெந்துடுச்சு. பைத்தம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லா பக்கம் வர மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இருந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம துருவின தேங்காவை சேர்த்துக்கலாம். துருவிய தேங்காய் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். பீர்க்கங்காய் முருங்கைக்கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சி. இதேமாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ சுட சுட சாதத்தில் சேர்த்து கொஞ்சம் வெண்ணெயும் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இப்போ சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.